H R B Riya Channel. வாங்க, இன்றைக்கி வாழைப்பூ ஆயலாம். ரொம்ப ஈஸியாக கையில் கரைப்படாமல் சுருக்க சட்டுன்னு ஆயலாம். சீப்பு சீப்பாக எடுத்துக்கோங்க. சுருக்கா இப்போ தான் சுத்தம் பண்ணலாம். இப்படி கொஞ்சம் அழுத்தமாக இப்படி பிச்சாக்கா சீப்பாக வந்துடும். ரொம்ப ஈஸியாக இந்த இதில் உள்ள தொப்புலெல்லாம் இப்படியே எடுத்துருங்க. இந்த மேலே நரம்பு இருக்கும், அதை டக்கு டக்குன்னு இப்படி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக வாயலாம். ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது. இது எப்படி வாங்கி வச்சுட்டு வாயிறதுன்னு முளைக்க வேண்டாம். நல்லா உள்ளார இருக்க உள்ள அந்த சின்ன வாழைப்பூ என்ன செய்யணும், இதுக்கு வந்து தொப்புள் கொடியெலாம் எடுக்க வேண்டியதில்ல. இதை கத்தியால் இப்படி அறுத்து இப்படி உருளாக்கா க நார் மட்டும் வந்துடும் தனியாக. ரொம்ப ஈஸி. பாருங்கள், வந்துருச்சா? இப்போ ஒன்றும் இல்லை பாருங்கள். இப்படியே அறுத்து நம்ம இப்போ வெட்டி போட்டுற வேண்டியதான். தண்ணிக்குள்ளே போட்டாக்கா கரை பிடிக்காது, கையிலையும் கரை பிடிக்காது. தண்ணியில் நனைச்சிக்கலாம்.
அவ்வளோதானா?
அப்புறமா நான் இப்படி ரெண்டாக எடுத்துட்டு இது வந்து சும்மா சாதாவாக சாப்பிட்லாம். சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இது என்ன செய்யணும், இதை வெட்டிட்டு தண்ணியில் இப்படி பொடிசாக அப்படி வெட்டி போட்டுருங்க. இது கசக்காது, நல்லாயிருக்கும். கடைசியில் உப்பில் கொஞ்சம் ஊற போட்டு வச்சுருங்க. எல்லாத்தையும் மொத்தமாக ஆஞ்சாச்சு. பாருங்கள், எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. கருக்கில் பார்த்தாங்களா, தண்ணியில் போட்டால் கருக்காது. அதில் உப்பு கல் கல் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். பிசைஞ்சு பத்து நிமிஷம் வச்சுருங்க. கல் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இது பத்து நிமிஷம் ஊறினோடனே இதை ரெண்டு கழுவு கழுவி வடிகட்டிட்டு நல்லா புழிஞ்சி எடுத்துட வேண்டியது தான். கையிலையும் கரைப்படல பார்த்தாங்களா, கையிலையும் கரை விழுவாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கம்மா.